சங்கர சுப்பிரமணியம் 72 வயது முதியவர், ஒரு 2.5 கோடி ரூபாய் சொத்து, தன்னுடைய கடின உழைப்பால் உருவான அந்த சொத்தை அவருடைய மகன் முழுவதுமாக இவரை சித்திரவதைப்படுத்தி அந்த சொத்துக்காக இவரை நடு ரோட்ல வச்சு அடிச்சிருக்கிறாரு, வீட்டுல வச்சு டெய்லி அடிச்சிருக்கிறாரு, இவரை கொலை பண்றதுக்கும் முயற்சி பண்ணிருக்காரு. இவர் தப்பா நடக்க முயற்சி பண்ணாரு அப்படின்னு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்திருக்காரு. இவரோட வயசு 72, அந்த கொடுத்த பொண்ணுடைய வயசு 28. இவருடைய பையன் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டை கொடு, எங்க அப்பாவை உள்ள போட்டுட்டா சொத்து என் பேருக்கு வந்துரும், அப்ப நான் உன்னை நல்லா கவனிச்சுக்கிறேன், நீங்க கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குனீங்கன்னா விட்டுருவோம், இல்லைன்னா உங்க மனைவியை வச்சு நீங்க அவங்களுக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கொடுத்தீங்கன்னு சொல்லி உங்க மேல கம்ப்ளைண்ட் போடுவோன்னு நம்ம மதுரவாயல் ஏசி இந்த இன்ஸ்பெக்டர் எல்லாரும் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணோம் சார், வயசு பொண்ணு இருக்கு, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணோம், ஆனா பொண்ணு பார்க்க விடல. அந்த பையன் ஆபீஸுக்கு வர எல்லா பொண்ணுங்களும் அவனுக்கு பொண்டாட்டி தான். வெள்ளையா வந்தா அந்த பொண்ணுங்கெல்லாம் அவருக்கு பொண்டாட்டியா. என்னோட பெயர் doctor Sam, chairman for social justice for international anti crime association. இப்ப இந்த இடத்தில் சங்கர சுப்பிரமணியம் 72 வயது உடைய ஒரு சீனியர் சிட்டிசன் முதியவர் கடந்த 1.5 வருடங்களாக தன்னுடைய சொத்து ஆல்மோஸ்ட் ஒரு 2.5 கோடி ரூபாய் சொத்து, ஒரு வீடு, 3 தளம் உள்ள ஒரு வீடு, திலகர் தெரு சாலிகிராமம் என்கிற இடத்தில் இருக்கிறது, வடபழனி, அது விருகம்பாக்கம் காவல் நிலையம் கண்ட்ரோல்ல வர ஏரியா. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, தன்னுடைய கடின உழைப்பால் உருவான அந்த சொத்தை அனுபவிக்க முடியாமல் அவருடைய மகன் முழுவதுமாக இவரை சித்திரவதைப்படுத்தி இவரை வந்து நைட்டெல்லாம் இழுத்து போட்டு அடிக்கிறது, உடம்பு ஃபுல்லா வரி வரியா வரி வரியா. இந்த நிலையில இதுதான் அவருடைய மகனும் கூட, திரு அனந்த சுப்பிரமணியன். வயது பாத்தீங்கன்னா 30 வயசு, கல்யாணம் ஆகல, ஆனா நம்பர் 1 ஊதாரி, குடிகாரரும் கூட. அது மட்டும் இல்லாம அந்த சொத்துக்காக தன்னுடைய தாய் மட்டும் இல்லாம தங்கையில இருந்து எல்லாரையுமே மிரட்டி வச்சு இவர் கையில எழுதி வாங்குற வரைக்கும் இவரை நடு ரோட்ல வச்சு அடிச்சிருக்கிறாரு, வீட்டுல வச்சு டெய்லி அடிச்சிருக்கிறாரு, இவரை கொலை பண்றதுக்கும் முயற்சி பண்ணியிருக்காரு. இது ரிலேட்டடா யாராவது சப்போர்ட்டுக்கு வந்தா அந்த சப்போர்ட் பண்ற நபரையும் அவங்க அம்மாவுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குது, அவங்க பொண்ணுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி ஊரையே கேவலப்படுத்தி, ஊர் ஃபுல்லா அவங்கள பத்தி அவதூறு பரப்பி கேவலப்படுத்தி இது பண்றாங்க.
இந்த நபருடைய வேலை அவருக்கு முக்கியமா அந்த சொத்து மட்டும்தான். 2.5 கோடி அவங்க அப்பா அந்த சம்பாரிச்சு வச்ச அந்த வீடை பிடுங்கிட்டு அவங்க அப்பாவை நடுத்தருல விடணும். இவர் என்ன பண்ணிருக்கிறார்னா, இவர் ஒரு பேங்க் எம்ப்ளாயி, ரிட்டையர்ட், போய் commissioner office, DC office, home secretary, chief minister special cell, அது இல்லாம போலீஸ் ஸ்டேஷன், விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறார். எப்ப 2023 நடந்த இன்சிடென்ட்டுக்கு, 2023 5ஆம் மாசம் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஆஃப்டர் லாங் ஒர்க்கிங் ஹவர்ஸ், அவ்வளோ தூரம் காவல்துறை அந்த அளவுக்கு உள்ள எந்த அளவுக்கு மட்டமா வேலை பார்த்துருக்காங்கன்ற தகுந்த ஆதாரங்களோடு கொடுக்கிறேன். 2024 6ஆம் மாசம் தான் அவங்க எஃப்ஐஆரே போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் காப்பியும் நான் ப்ரெஸ் ரிலீஸ்ல கொடுத்துருக்கேன். இதுல இன்னொன்று என்னன்னா, 294 4 506 1, இது ஸ்டேஷன் பெயிலபிள் அஃபென்ஸே கிடையாது. ரெண்டு செக்ஷன், ரெண்டு தடவையும் அதே எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு. ரெண்டு தடவை ஒரு நபர் மேல ரெண்டு தடவை 5061 5061 வந்திருக்கு. ஆனா அந்த 5061ல இவங்க ஸ்டேஷன் பெயில விட்டிருக்கிறாரு இன்ஸ்பெக்டர். அது எதனால் என்றால் 6 லட்சம் ஒரு எக்ஸ் மினிஸ்டர், எக்ஸ் எம்எல்ஏ வச்சுக்கலாம், மினிஸ்டர் கூட கிடையாது, எம்எல்ஏ கனகராஜ், அவர் பேரு காமராஜ் இல்ல, ஞானசேகரன் வந்து அவருடைய அடியாள் பிஏ, காமராஜுடைய பிஏ பிளஸ் அல்லக்கை ஆளினால் எல்லா விளக்கங்களும் அதுல வரும்.
ஓ, ஞானசேகரன் ஞானசேகரன் ஞானசேகரன்.
அந்த திரு காமராஜுடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால இந்த ஞானசேகரன் என்கிற சேகர் இவர் மகனோட சேர்ந்து கொண்டு இவர் கம்ப்ளைண்ட்டுக்கு 6 லட்ச ரூபா செலவு பண்ணி அவர் மகனை அரெஸ்ட் பண்ணாம ஸ்டேஷன் பெயில விட்டுருக்காங்க. This is actually 5061னாலே they have to get arrested and they have to get remanded. ஆனா அந்த ரிமாண்ட் செய்யாம ரெண்டு வாட்டியும் ஒரே டைப் ஆஃப் கம்ப்ளைண்ட், ஒரே டைப் ஆஃப் நேச்சர், அந்த கிரைம் வந்து the same crime, அதுக்கு அரெஸ்ட் பண்ணாம அவரை வெளியே விட்டது காவல்துறையுடைய முதல் தவறு. ரெண்டாவது, அதை செய்வதற்கு 6 லட்சம் ரூபா லஞ்சமும் வாங்கியிருக்கிறாங்க. அதை திரு சேகர், ஞானசேகரன் அலியாஸ் சேகர் என்கிற லோக்கல்ல இருக்கிற காமராஜ் பழைய அமைச்சர், பழைய எம்எல்ஏ, அவருடைய பெயரை தவறாக பயன்படுத்தி கொண்டு அந்த இடத்தில் ஸ்டேஷனுக்கு முக்கியமான மாமூல் வசூல் பண்ணி கொண்டிருக்கும் நபர், அவருடைய ரெக்கார்டிங்ஸ், அவர் பையனுடைய ரெக்கார்டிங்ஸ் எல்லாமே டீட்டெயிலோட are ready to present. என்னன்னா, இவர் மேல இவங்க கம்பெனில அவங்க பையனுக்கு இப்படி வேற மாதிரி லிங்க்ல இருந்த ஒரு பொண்ணு, கீதான்ற ஒரு லேடி, அந்த லேடியை வச்சு இந்த மாதிரி நான் இவர் என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணாரு. இவரோட வயசு 72, அந்த கொடுத்த பொண்ணுடைய வயசு 28. கம்ப்ளைண்ட் வந்து இவர் தப்பா நடக்க முயற்சி பண்ணாரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை விசாரிக்கும் பொழுது உண்மைகள் வெளிவந்தது என்னவென்றால், இவருடைய பையன் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டை கொடு, எங்க அப்பாவை உள்ள போட்டுட்டா சொத்து என் பேருக்கு வந்துடும், அப்ப நான் உன்னை நல்லா கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு பல ஆசை வார்த்தைகள் கூறி அந்த பொண்ணை மோசம் பண்ணியிருக்கிறது வெளியே வந்திருக்கு இந்த விஷயத்துல. அதற்கான ஆதாரங்கள், வீடியோ ப்ரூஃப் எல்லாமே ரெடியா இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இவங்க நாங்க விசாரிக்கும் பொழுது எங்க கிட்ட உண்மையை வாக்கு மூலமா கொடுத்துருச்சு. இல்ல சார் எனக்கு இப்படி சொன்னாரு, இல்லைன்னா இவருக்கு ஹெல்ப் பண்ண விஜய் அவங்க அம்மாவெல்லாம் பத்தி தவறா பேசி அவங்களுக்கு நடந்த கொடுமைகள்லாம் எங்களுக்கும் நடக்கும்னு சொல்லி மிரட்டினதுனால நாங்க அவர் பையனுக்கு வேற வழி இல்லாம சப்போர்ட் பண்ணி கையெழுத்து போட்டு கொடுத்தேன் கம்ப்ளைண்ட்டு. நான் வேணா கமிஷன் ஆபீஸ்ல கூட வந்து சொல்றேன் சார், இவர் மேல எந்த தப்பும் கிடையாது, எனக்கு அப்பா மாதிரி இவரு அப்படின்னு அந்த பொண்ணு சொன்ன வாக்கு மூலமும் கையில இருக்கு. இதை நோண்டி துருவி Tamil Nadu காவல்துறை எந்த அளவுல கீழே இருக்குன்றத பார்க்கணுன்றதுக்காகவே இறங்கி இந்த கேஸை எடுத்து இவ்வளவு தூரம் உள்ள போய் ஆழமா எல்லாத்தையும் நோண்டி எடுத்தா, உண்மையா சொல்றேன், விருகம்பாக்கம் காவல் நிலையம் இருப்பது அந்த இடத்துல வீண். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு கிரைம் அஃபென்ஸ் நடந்திருக்கு. இந்த மனிதரை அடிச்சு உடம்பு ஃபுல்லா புண்ணாகி இவருடைய வீட்டுக்குள்ளேயே வர விடாம இன்னைக்கு போலீஸ் காவல்துறை ஏவல் துறையா பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னன்னா காவல்துறை காக்கணும், ஆனா இங்க ஏவல் துறையா நடந்துகிட்டு இருக்குது. இன்ஸ்பெக்டர் மற்றும் அது சம்பந்தப்பட்ட பர்சன்ஸ் இவர்கிட்டயே டைரக்டா ஓப்பனா சொன்னது ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, நீங்க கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குனீங்கன்னா விட்டுருவோம், இல்லைன்னா உங்க மனைவியை வச்சு நீங்க அவங்களுக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கொடுத்தீங்கன்னு சொல்லி உங்க மேல கம்ப்ளைண்ட் போடுவோன்னு ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் எங்க நம்ம மதுரவாயல் ஏசி பிளஸ் இந்த இன்ஸ்பெக்டர் எல்லாரும் இருந்துகிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க இவர் முன்னாடி. இந்த ஒரு இன்சிடென்ட்டும் அங்க நடந்திருக்கு. காவல்துறை என்ன வேலை பார்க்குது? அப்ப பொதுமக்களுக்கு என்ன ஒரு பாதுகாப்பு இருக்குது? இன்னைக்கு நிலை வந்து எவன் பணம் கொடுக்கிறானோ அவன் 1008 கிரைம் பண்ணிக்கலாம். சொந்த தகப்பனா இருந்தாலும் அடிச்சு நவத்தலாம். சார், நீதிமன்றத்துக்கு போறதுக்கு முன்னாடியே நீதிமன்றம் எஃப்ஐஆர் போட்டதுனால நீதிமன்றத்துக்கு போகலாம். ஆனால் இவருக்கு நடந்த கொடுமைகளுக்கு ஒரு வருஷம் கழிச்சு எஃப்ஐஆர் போட்டவங்களை நான் நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் தண்டனை வாங்கி கொடுக்கணும்னா இன்னும் 10 வருஷம் ஆகும். இவருடைய சொந்த வீடு, இவருடைய சொந்த சொத்து, அதுக்குள்ள போவிடாம அவருக்கு உயிர் பயம் கொடுத்துட்டு இருக்கிறது. இவர் எதை விதத்துல நம்பி நீதிமன்றத்துக்கு போக முடியும்?
இவரை வெட்டுவேன்னு சொல்லி அவன் கொடுத்த ஆடியோ எங்க கிட்ட இருக்கு.
இவ்வளோ எவிடன்ஸ் இருக்கும்போது நீதிமன்றம் தான் சார் முறையானது. அதுக்கப்புறம் தான் நீங்க இவ்வளோ சொல்லணும்.
நீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணியிருக்கோம் சார். நீதிமன்றம் பண்ணாலும் காவல்துறை அவனை அரெஸ்டே பண்ணாம ஸ்டேஷன் பெயில விட்டுருக்கானே. நான் கேட்கறது அதுதானே. 506(1) வரும்போது கன்ஃபார்மா அரெஸ்ட் பண்ணி ஆகணும் சார். அரெஸ்ட் பண்ணாம ஸ்டேஷன் பெயில விட்டதே தவறு சார். பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணும் சார், வயசு பொண்ணு இருக்கு, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணோம். ஆனா பொண்ணு பார்க்க விடல. அந்த பையன் ஆபீஸுக்கு வர எல்லா பொண்ணுங்களும் அவனுக்கு பொண்டாட்டி தான். இது ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு உள்ளார, அதுவும் ஒரு ப்ரூஃப் இருக்கு. என்னன்னா, வெள்ளையா வந்தா அந்த பொண்ணுங்கெல்லாம் அவருக்கு பொண்டாட்டியா, கருப்பா வந்தா அதை ஹேண்டில் பண்றது அந்த கீதான்ற பொண்ணா. இதுதான் அவருடைய பையன். உலகத்திலே எப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்கான உதாரணம் இதுதான். கஷ்டப்பட்டு வளர்த்த தகப்பனை சொத்துக்காக அடிச்சு கொலை மிரட்டல் விட்டு கொண்டு இன்னைக்கு இருக்கிறவன் இவன் தான்.
ஹோம் செக்ரட்டரி என்ன இருக்கிற ஸ்பெசிஃபிக்காக என்ன கொடுத்துருக்காரு? இவருக்கு வயசாச்சு, நேர்மையாக உண்மையாக நேர அழைத்து விசாரிச்சு ஒரு காப்பி எனக்கு கொடுக்கணும்னு எழுதியிருக்காரு. 3 மாசமா கொடுக்கல. திருப்பி சீஃப் செக்ரட்டரி ஆஃபீஸ் வந்து இன்ஸ்பெக்டர் பேசுகிறாங்க. நான் கிட்ட இருந்தேன், நான் தான் நம்பர் கொடுத்தேன். அவரை வர சொல்லுங்கன்னாங்க. நான் கொண்டு போய் கொடுத்தேன், கிடைக்கவே இல்லைன்ட்டாங்க. நான் கொண்டு போய் கொடுத்தேன். கொடுத்த உடனே எல்லாரும் இங்கே இருக்கே சார், நாங்கள் வாங்கி வச்சார். சார் 8 மாசமா சீஃப் செக்ரட்டரிக்கு மதிப்பு கொடுக்கல, கமிஷனருக்கு மதிப்பு கொடுக்கல, கலெக்டருக்கு மதிப்பு கொடுக்கல. ஆனால் கட்ட பஞ்சாயத்து பண்ணி இந்த 6 லட்சம் கொடுத்தானே ஞானசேகர், அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி எனக்கு வந்து எம்பிஎல் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அப்போ chief secretary, home secretary, collector, CM sir விட கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன் டெய்லி பேயிங் மாஸ்டராக இருக்கான். அவன் தான் லஞ்சம் கொடுக்குறவன். அவன்கிட்ட ரெஸ்பெக்ட் கொடுத்து அவங்ககிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி எம்பிஎல் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அப்போ ஒபேதாரர் யாருக்கு? கலெக்டருக்கா, ஹோம் செக்ரட்டரிக்கா, ஞானசேகருக்கா? Documents video
இன்னொரு விஷயம் சார், 12/11/2024 அவரு மனைவி புகார் கொடுத்ததுக்கு நீங்க ஏங்க வெளியே தங்குறீங்க, வீட்டுக்கு வாங்கன்றாரு. அந்த சொன்ன வேர்ட்ல இவரு கொஞ்சம் நம்பிக்கை இல்லாம யோசனை பண்ணி தயங்கினதுனால அன்னைக்கு ஞானசேகர் அலையா சேகர்ன்றது அதான் is the கூட்டாளி ஆஃப் the பையன், ஓகேவா? இவருக்கு போன்ல பேசி நீங்க கம்ப்ளைண்ட்டை வாபஸ் பண்ணிடுங்க, நானும் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிக்கிறேன், இது பொய் புகார் தான், இருந்தாலும் இது பொய் புகார் தான், அதுக்கான ரெக்கார்டிங் இருக்குது, வச்சிருக்கோம் எல்லாத்தையும், வேற ரெடி டு பிரசன்ட்.
சொல்றாரு.
பொய் புகார் தான், ஆனா நீங்க கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டா நிம்மதியா உங்க பையன் பேர்ல சொத்தை எழுதி கொடுத்துட்டு ஒழுங்கா போடுறதை சாப்பிட்டு வீட்லயே இருங்கன்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க அன்னைக்கு. அதனால அவர் வீட்டுக்கு போகல. வீட்டுக்கு போனா கன்ஃபார்மா ஏதாவது ஒண்ணு நடக்கும், இல்லைன்னா இவரை கொன்னுட்டு செத்த பிறகு வாரிசுதாரர் லீகல் நான் தான் சொல்லிட்டு சொத்தை அனுபவிக்க வாய்ப்புகள் உண்டு. அதனால இவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல்.
சார், அண்ணன் கேக்குறாங்க. இப்போ சார், அண்ணன் மேலதான் கம்ப்ளைண்டா மகள் வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க சொல்றாங்கல்ல, அப்பா வந்து தொந்தரவு பண்றாரு அந்த மாதிரி
யார் மகளையும் அம்மாவையும் மிரட்டி வச்சிருக்கான் சார். அப்பாவே இந்த அடி அடிக்கிறவன் பொண்ணையும் அம்மாவையும் அடிக்க மாட்டான்றீங்களா?
அப்போ அதுக்கு பேர் கட்ட பஞ்சாயத்து தானே.
ஒரு பெட்ரூம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும்.
நீ அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க, நான் வாங்கிக்கிறேங்கிறான்.